ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு பிள்ளையே, காலையிலிருந்து உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் ஒரு அவசர செய்தியையும் உனக்காக இன்று உன் வராகி நான் கொண்டு வந்திருக்கிறேன். அப்படி என்ன அவசர செய்தியாக இருக்க முடியும் என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அம்மா உனக்கான செய்தி என்னவென்பதை சொல்கிறேன். என் குழந்தையே, இதை கேட்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் என் பிள்ளையே, அந்த அளவிற்கு மனவேதனையில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். ஒருவர் உனக்கு கொடுத்த வேதனை இன்று என் பிள்ளை நீ அனுபவித்து கொண்டிருக்கின்ற இந்த கஷ்டத்திற்கு காரணம். எல்லார் முன்னிலையிலும் உன்னை அவமானப்படுத்துவதற்காக அந்த உறவு என்றோ திட்டங்களை தீட்டி அதை இன்று செயல்படுத்தியும் இருக்கிறது. என் பிள்ளை நீயும் வெள்ளந்தி போல இருந்து கொண்டு மற்ற விஷயங்களை பற்றி எதிலும் தலையிடாமல் மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் இருந்ததனால் இன்று அவர்கள் கொடுத்த அந்த ஏமாற்றத்தினை நீ எளிதாக சந்தித்து விட்டாய். என் பிள்ளைக்கு இவர்கள் எல்லாம் இப்படி செய்வார்கள் என்ற எண்ணம் ஒருபோதும் மனதில் கிடையாது. யார் என்ன செய்தாலும் அவரவர்கள் வாழ்க்கையை அவரவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் மற்றவர்கள் வாழ்க்கையில் தலையிடக்கூடாது என்று நீ ஒதுங்கி நின்று கொண்டிருந்தாய். யார் என்ன செய்தாலும் அவர்களை பற்றி சற்றும் நீ எந்த விதமான செயல்களையும் ஒருபோதும் எதிர்த்து செய்ய நினைத்தது கிடையாது. அவர்கள் செய்வது அவர்களுக்கு வந்து சேரும் என்பதில் உனக்கு அத்தனை பெரிய நம்பிக்கை. அதனால் அவர் அவர்கள் செய்வதை செய்துவிட்டு போகட்டும், நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போம் என்று இருந்து கொண்டிருந்த என் பிள்ளை, ஒரு பொது விஷயத்தில் உன்னுடைய தலையீடு அதிகமாக இருந்ததனால் அந்த பொது காரியத்தில் இருந்து நீ நேர்மையாக இருந்ததை அவர்கள் பிடிக்காமல் அதிலிருந்து உன்னை விலக்கி வைப்பதற்காக எல்லா செயல்களையும் செய்ய தொடங்கினார். என் தங்கமே, அவர் செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராக திரும்பியதோடு மட்டுமல்லாமல் உடன் சேர்ந்து கொண்டவரும் உனக்கு எதிராக திரும்பிவிட்டார்கள். அவர்கள் முதலில் ஆடிய நாடகம்தான் உன்னால் இன்று மறக்க முடியாததாக இருக்கிறது. ஒருவரை அவருக்கு எதிராக செயல்படுத்துவது போல தூண்டிவிட்டு நீ அவருக்கு துணையாக நிற்பது போல மற்றவர்கள் முன்னிலையில் காட்டி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இன்று அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து உன்னை விலக்கி வைத்தார்கள். என் தங்கமே, என் குழந்தைக்கு இதுவெல்லாம் வருத்தம் கிடையாது. இதிலெல்லாம் எந்த ஒரு மனக்கவலையும் கிடையாது. ஆனால் துரோகம் என்பது உடன் இருந்து கொண்டே செய்வதுதான் வேதனையை அளிக்கிறது. இத்தனை நாட்களும் உனக்கு அதில் இருந்த பொறுப்பு, நீ செய்த தியாகங்கள், அதன் பின்னால் நின்று கொண்டு நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் நினைவில் இருக்கிறது. எத்தனை ஆத்மார்த்தமாக செய்த ஒரு வேலையை இத்தனை எளிதாக அவர்கள் கொச்சைப்படுத்த நினைத்தார்கள் என்றுதான் என் குழந்தைக்கு மனதில் வேதனை அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் சில நாட்களாகவே உனக்கு எதிராக நடப்பதற்கு காரணம் இந்த நபரினுடைய வேலைகள் என்பதை இப்பொழுது நீ புரிந்து கொண்டாய். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்த நீ இப்பொழுது மற்றவர்கள் மத்தியில் குற்றவாளியாகவும் உன்னை வேண்டாம் என்று விலக்கி வைக்க நினைத்த அவரும் அங்கு நல்லவர் போலவும் நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள். எல்லோருடைய நாடகமும் ஒரு நாள் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துதானே ஆக வேண்டும். அதுவும் இந்த வராகி அத்தனை சுலபமாக இவர்களை விட்டுவிட மாட்டேன். தவறுகளை செய்ய நினைப்பவன் என் முன்னால் செய்து கொண்டு என்னுடைய பிள்ளையாகிய உன்னுடைய மனதை வேதனைப்படுத்தி கொண்டிருப்பதை நான் இத்தனை நாட்கள் பொறுத்து கொண்டு பார்த்து இருப்பதற்கு காரணம், இவர் எந்த எல்லை வரைதான் செல்கிறார், தெய்வத்தின் பெயரை சொல்லிக்கொண்டு இவர் ஆடிய நாடகம் எத்தனை நாளைக்கு என்றுதான் பார்ப்போம் என்றுதான் உன் அம்மா நான் பொறுமையாக காத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது என் குழந்தை என் அருகில் வந்து நிற்க முடியாத அளவிற்கு அவர்கள் செய்த சூழ்ச்சிகள் அதிகமாகிவிட்டது. அவர்களினுடைய ஆட்டங்கள் அதிகமாகிவிட்டது. கொடியவனின் ஆட்டம் அடங்கி போகின்ற நாள் நெருங்கி வந்துவிட்டது. என் தங்கமே, நான் உன்னோடு பேச நினைத்த இந்த விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ மனம் கலங்காதே. தெய்வம் உனக்குதான் துணையாக நிற்கின்றது. உன் மீது யார் எந்த பழியை தூக்கி போட்டாலும் அது நிச்சயமாக அவர்களுக்கு திரும்பி ஒரு நாள் செல்லும் என்பதை நான் உனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்தது இவர்களை பற்றி எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காக தான் அம்மா உனக்கு இவர்களை அடையாளம் காட்டியிருக்கிறேன். யாரெல்லாம் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா உனக்கு நல்ல பாடத்தை புகட்டியிருக்கிறேன். என் தங்கமே, அதனால் நீ வேதனைப்படாமல் எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் கவலைப்படாமல் இரு. நான் உன் தாய் அல்லவா? நிச்சயமாக உன்னை என்னை நோக்கி வரவழைப்பேன். ஒருபோதும் என்னை விட்டு உன்னை பிரித்திருக்க நான் விடமாட்டேன். நான் இன்று அமைதி காத்தது போல உனக்கு தோன்றலாம். ஆடிய ஆட்டங்கள் எல்லாம் ஆடி முடிக்கட்டும் என்றுதான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளை, நீ என் அருகில் வந்து நிற்பாய். நீ என்னை காண்பாய். நிச்சயமாக இந்த தாயானவள் உனக்கு அத்தனை ஆசீர்வாதங்களையும் அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன். நீ என் அருகில் வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, என்னுடைய ஆசீர்வாதம் என்றுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. சூழ்ச்சிகள் வேண்டுமானால் உன்னை வீழ்த்தி இருக்கலாம். ஒருபோதும் தெய்வத்தின் அன்பிலிருந்து நீ வீழ்ந்து போகவில்லை என்பதை புரிந்து கொள். தெய்வத்தின் அன்பினை அங்கே மற்றவர்களிடம் விலை பேசி முடிக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீயோ என் மீது ஆத்மார்த்தமான அன்பு கொண்டு இத்தனை நாட்களும் எனக்கு நன்றியோடு நீ இருந்திருக்கிறாய். உன்னுடைய அன்பினை ஒரு நாளும் நான் புரிந்து கொள்ளாமல் இல்லை. நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் நான் நன்கு அறிவேன். ஒவ்வொரு நாளும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னுடைய கௌரவம் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, உனக்கு கெட்ட பெயர் வந்தாலும் பரவாயில்லை என்று எனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் தெளிவாக செய்திருக்கிறாய். தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு நீ செய்த ஒவ்வொரு செயலுக்கும் நிச்சயமாக உன் தாயானவள் என்னிடம் இருந்து உனக்கான நல்ல பதில் கிடைக்கத்தான் போகிறது. இந்த வராகியினுடைய அன்பினை முழுமையாக புரிந்து கொண்ட என் பிள்ளை அல்லவா நீ? இப்பொழுது நீ நினைக்கலாம், அம்மா நான் தினமும் வணங்குகின்ற தெய்வம், என் மனதில் இருக்கின்ற தெய்வம் வராகி நீ இருந்தாலும் நான் எல்லா தெய்வங்களையும் வணங்குகிறேன், குலதெய்வத்திடம்தான் எனக்கு இத்தனை பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வமும் நான் தான் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, தெய்வம் என்பது ஒன்றுதான். எல்லோருமே வேறு வேறு பெயரில் வேறு வேறு ரூபத்தில் உனக்கு காட்சி அளிக்கிறோமே தவிர மற்றபடி எல்லோருமே ஒரே உருவம்தான் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அதனால் நீ யாரை வணங்கினாலும் சரி, அங்கே உன்னை ஆசீர்வதிக்க இந்த வராகி நின்று கொண்டிருப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய குலதெய்வத்தை வணங்காததால் தான் இத்தனை சூழ்ச்சிகள் நடந்திருக்கிறது என்று எப்பொழுதும் நினைக்காதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் முறியடித்து உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு நான் கொண்டு வருவேன். இவர்கள் முன்னால் நான் உன்னை நிச்சயமாக வாழ வைப்பேன். என் பிள்ளைக்கு மனதில் இத்தனை கஷ்டங்களை கொடுத்தவர்களை, இத்தனை காயங்களை கொடுத்த அவர்களை நான் எப்பொழுதும் மன்னிக்க மாட்டேன். அவர்கள் முன்னால் ஒரு நாளும் நீ வீழ்ந்து போகாதவாறு உன் அம்மா நான் நிச்சயமாக.